ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த வாரம் பேச்சினால் நன்மைகள் வரும். பேச்சினால் நன்மைகள் மட்டும் இல்லைங்க, லாபம் வரும். அதாவது இவ்வளோ நாளும் கேட்காம கொஞ்சம் தயங்கிட்டு இருப்பீங்க சில விஷயங்கள்லாம். அந்த விஷயங்கள்லாம் தைரியமாக, எது எங்கே தைரியம் இருக்கணுமோ அங்கே இருக்கணும் இல்லையா? எங்கே இருக்கக்கூடாதோ அங்கே இருக்கவும் கூடாது. அது நீங்கள் கரெக்டாக அந்த லைன் எங்கே எங்கே நம்ம தைரியமாக நம்ம அப்ரோச் பண்ணலாமோ அந்த இடத்துல போய் நீங்கள் எனக்கே இப்போ ப்ரமோஷன் கொடுக்கல, எனக்கே இன்க்ரிமெண்ட் கொடுக்கலன்னு நீங்கள் கேட்க போக, ஓ சாரி உனக்கு கொடுக்கலையா இந்தா அப்படின்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு விளைவு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்கள் கொஞ்சம் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாகவும் இருக்கணும். மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்கனாக்கா அதை கொஞ்சம் சரியாக எடுத்துக்கணும். ரிஷபராசிக்கு இந்த வாரம் உங்களுடைய நீங்கள் அணிய வேண்டிய உடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் ஆடைகள் அணியலாம். பிரைட் ஒயிட், பளிச்சு பளீரிடும் வெண்மை அது அணியலாம். வெள்ளி வைரம் அதெல்லாம் இருந்தாக்கா பயன்படுத்துங்க அதை. அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வாரம் மிக அதிர்ஷ்டமான கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி கட்டாயமாக வரும். ஆகவே இந்த வகையில் பார்த்தோன்னாக்கா ரிஷபராசிக்கு ரொம்ப நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைய போகிறது.